Hi hello friends, TNPSC Group-4க்கான preparation video இது Day 6. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 6th standard Tamil புக்கில் யூனிட் 2ல் இருக்க silapathikaram தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த யூனிட் போகும்போது நம்ம கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இல்லை, அதாவது எப்படி சொல்லணும்னா லைன் பை லைனாக படிக்கணுன்ற மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து 6th standard புக்கிலேருந்தே நம்மளுக்கு இருக்குது. படிப்போம் ஜெயிப்போம் அப்படின்ற தன்னம்பிக்கையோடையே நம்ம படிப்போம். ஓகே, இப்போ என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம silapathikaram சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தோம். இந்த சிலப்பதிகாரத்துடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை இயற்றியவர் இளங்கோவடிகள். இது ஒரு காப்பியம், அதாவது இதை வந்து முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் தமிழுடைய முதல் காப்பியம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்ற மாதிரிலாம் இதோடைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டுமே ஒன்றுத்தொன்று சார்ந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இளங்கோவடிகளை பற்றின ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு silapathikaram பதிவு தான் நமக்கு சொல்லுது. இளங்கோவடிகளுடைய காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஸோ இதில் எவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்றத பாருங்கள். நம்ம லைன் பை லைனாக மனப்பாடம் பண்ணி கண்டிப்பாக இதை படிச்சே ஆகணும். நமக்கு அமைஞ்சிருக்க பாடல் வந்து வாழ்த்து பாடல். வாழ்த்து அப்படின்னாலே கடவுளை தான் வாழ்த்தி பாடுவாங்க. இந்த இடத்துல கடவுளாக எதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திங்கள் ஞாயிறு மழை, அதாவது திங்கள் ஞாயிறு மழை அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை கடவுளாக எண்ணி பாவிச்சு எழுதின பாடல் மாதிரி தான் இந்த பாடல் இருக்குது. நம்ம பாடலை போய் பார்க்கலாம். பாடல் பார்த்தீங்கன்னா, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர்வெண் குடை போன்று இவ் அங்கன் உலகளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிப்போல் மேல் நின்று தான் சுரத்தலான். ஸோ இப்போ இந்த பாடல் இருக்குன்னா இது மனப்பாட பாடல். கடைசியாக இருக்க பாட்டு தான் மனப்பாட பாடல். இப்போ இது வந்து சங்க இலக்கிய பாடல் அப்படின்றனால நமக்கு படித்த உடனே புரியாது. இதுக்குன்னு தனியாக பொருளுரை எழுதியிருப்பாங்க. அந்த பொருளுரை கீழே இருக்குது, அதை பார்க்கலாம். திங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்க அப்படின்னா நிலவை சொல்கிறாங்க. நம்ம நிலவை போற்றணும். ஏன் அப்படின்னா மாலை அணிந்த சோழனின் குளிர்ந்த வெண்கொடை போல அருளை வழங்கும் நமக்கு. அதாவது இரவில் வந்து நமக்கு குளிர்ச்சி தருது. இந்த நிலவால் நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுறதில்லை. அப்போது நிலவை நம்ம வணங்கணும். ஏன்னா அது நம்மளுடைய சோழன் மன்னன் மாதிரி நமக்கு குளிர்ச்சியான ஒரு விஷயத்தை நமக்கு தருது. சோழன் மன்னன் எப்படி குளிர்ச்சியான ஆட்சியை தராரோ அது போல் நமக்கு குளிர்ச்சியான ஒரு இரவை நமக்கு தருது. அடுத்து ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் நம்ம பாட்டில் பார்த்தோம். அதாவது கதிரவன், ஞாயிறுனா சூரியன், கதிரவனையும் நம்ம போற்றணும். ஏன் அப்படின்னா காவிரி நாடன் சோழனின் ஆணை சக்கரம் போலவே இமயமலையை வலம் வரும் கதிரவனை போற்றுவோம். இந்த கதிரவனையும் நம்ம போற்றணும். ஏன்னா இந்த கதிரவன் தான் உலக உயிர்களுக்கு முக்கியமாக இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி இந்த பாட்டு இருக்கு. பாட்டு தான் மனப்பாட பாட்டு. இந்த மனப்பாட பாட்டு எப்படி இருக்குன்னா, மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் சொல்லிட்டு இருந்தது. அதாவது வானிலிருந்து வர மழையை நம்ம போற்றணும். ஏன்னா அந்த மழை தான் இந்த உலகத்தில் இருக்க உயிர்களுக்கு உணவளிக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடல் சூழ் உலகுக்கு அருளை பொழியும் மன்னனை போல முகில் வழி சுரக்கும். அதாவது இந்த கடல்லாம் சூழ்ந்த இந்த நாட்டை ஆள்ற நம்ம மன்னன் எப்படி நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரோ அதே மாதிரி இந்த முகில் சூழ்ந்து அதிலிருந்து கொடுக்குற அந்த மழை நமக்கு நம்ம உலக உயிருக்கு உணவு தருது, ஆற்றல் தருது. அது இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி மூன்று வகையான இயற்கையோடைய ஆதாரங்களாக இருக்க நிலவு, சூரியன், மழை இதை போற்றுற மாதிரி இளங்கோவடிகளுடைய பாடல் அமைஞ்சிருக்கு. TNPSCன்ட்டு கிடையாது. இப்போ நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக இந்த சொல்லும் பொருளும் படிக்கணும். ஏன்னா இதில் உங்களுக்கு 1 மார்க்ஸ் கேட்பாங்க. திங்கள் அப்படின்றது நிலவு, திங்கள் அப்படின்றதுக்கு மந்த் அப்படின்றதும் இன்னொரு ஒரு பொருள் இருக்குது. கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் அப்படின்னா மலர்தல். அதாவது ஒரு பூவோடைய 7 நிலைகள் குறித்து இந்த 6th லெசன்லேயே, 6th standard புக்லேயே ஒரு லெசன் இருக்குது. பூ வந்து ஃபுல்லாக மலர்ந்துருச்சு அப்படின்னா அதை அலர் அப்படின்னு சொல்லுவாங்க. திகிரி அப்படின்றது ஆணை சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மேருனா இமயமலை. நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். அலி அப்படின்றது கருணை. ஸோ இந்த மாதிரி சொல்லும் பொருள் இல்லை ஆசிரியர் பற்றின குறிப்பு, பாடல், செய்யுள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக மனப்பாடம் பண்ணி நீங்கள் படிக்கணும். அப்படி படித்தாதான் நம்மளால் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.